Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, கடந்த ஒரு மாசமாவே வந்துட்டு தமிழக அரசியலில் உச்சகட்ட பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய கரூர் சம்பவம் இருக்கு இல்லையா? ஸோ கரூர் சம்பவம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா விசாரிக்கிறதுக்காக தமிழ்நாடு சார்பில் சிறப்பு புலனாய்வு குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று அமைச்சிருந்தாங்க. Asragarg இருக்கார் இல்லையா, அவருடைய தலைமையில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த சிறப்பு புலனாய்வு குழு அப்படின்றது அமைக்கப்பட்டிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா Aruna jagadeesan அவருடைய தலைமையில் ஒரு நபர் விசாரணை கமிஷன் அப்படின்றதையும் தமிழ்நாடு கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஒரு பக்கத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சிறப்பு புலனாய்வு குழு வந்துட்டு விசாரணை அப்படின்றத நடத்திக்கிட்டு இருக்கும்போதே தவெக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தாவேக்காக்கு எதிரான விஷயங்கள் அப்படின்றது சொல்லப்பட்டிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நீதிபதி வந்துட்டு தான் ஒரு நீதிபதி அப்படின்றதே மறந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா விஜய் மேல விமர்சனம் அப்படின்றத வச்சிருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதனால வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தவெக இருக்காங்க இல்லையா, சுப்ரீம் கோர்ட்டுக்கே ஸ்ட்ரைட்டா போயிருந்தாங்க. ஸோ எங்களுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த சிறப்பு புலனாய்வு குழு அப்படின்றதன் மேல நம்பிக்கைன்றது துளி கூட கிடையாது. எங்களுக்கு உச்சநீதிமன்ற நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி இருப்பார் இல்லையா, ஸோ அவருடைய தலைமையின் கீழே வந்துட்டு ஒரு விசாரணை கமிஷன் அப்படின்றத அமைக்கணும், அப்பதான் உண்மை வெளியே வரும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தங்களுடைய வாதத்தை முன் வச்சிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதெல்லாம் முழுசா கேட்ட நீதிபதிகள் பார்த்தோம் அப்படின்னா தீர்ப்புக்கான தேதி அப்படின்றத குறிப்பிடாம தள்ளி வச்சிருந்தாங்க. இன்னைக்கு அந்த வழக்கு அப்படின்றது மறுபடிக்கும் விசாரணைக்கு வந்துருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் இருக்காங்க இல்லையா, அந்த சிறப்பு புலனாய்வு குழு கிட்ட இருந்து அந்த விசாரிக்கும் அதிகாரம் அப்படின்றத சிபிஐக்கு மாத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு இடைக்கால உத்தரவு மட்டும்தான். தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட இருந்து வந்துட்டு இந்த பிரமாண பத்திரங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் தாக்கல் பண்ணப்பட்டதுக்கு அப்புறமா இந்த தீர்ப்பு மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றதையும் தெளிவுபடுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பார்த்தோம் அப்படின்னா அஜய் ரஸ்தோகி அப்படின்னு சொல்லக்கூடிய முன்னாள் நீதிபதியினுடைய தலைமையின் கீழே ஒரு அமைப்பு அப்படின்றதையும் உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் யார் இந்த அஜய் ரஸ்தோகி, அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவர் கடந்து வந்த பாதை அப்படின்றது என்ன, என்னென்ன மாதிரியான கேசஸ்ல அவர் தீர்ப்புகள் அப்படின்றது கொடுத்திருக்காரு, இது தாவேக்காக்கு எந்த அளவுக்கு ஃபேவராக இருக்கும் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யார் இந்த அஜய் ரஸ்தோகி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம்னா 1982ல தான் இவர் வந்துட்டு பிறக்கிறாரு. இவருடைய அப்பாவும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு புகழ்பெற்ற ஒரு சிவில் வழக்கறிஞர் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. ஸோ ராஜஸ்தான்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பேர் சொன்னா தெரியக்கூடிய அளவுக்கு வந்துட்டு அவங்க அப்பா ஒரு காலகட்டத்தில் கொடிகட்டி பறக்கிறாரு. அவங்க அப்பாவை பார்த்து அவங்க அப்பாவே ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு அஜய் ரஸ்தோகியும் பார்த்தோம் அப்படின்னா அவர் மாதிரியே வந்துட்டு லா படிக்கிறாரு. ஸோ லா படித்ததுக்கு அப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆரம்ப காலகட்டத்தில் சின்ன சின்ன கேசஸ் அப்படின்றதெல்லாம் எடுத்து நடத்துறாரு. அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா உயர்நீதிமன்றம் இருக்கு இல்லையா, 1990லேருந்து 2004 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 14 வருஷம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நிரந்தர வழக்கறிஞர் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பதவி அவருக்கு கிடைக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அங்கேருந்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கப்புறமா நிர்வாக நீதிபதி பதவி அப்படின்றது கிடைக்குது. 2018 வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திரிபுரால நீதிபதி அப்படின்ற பதவி அவருக்கு கிடைக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்படி அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பெரிய பெரிய போஸ்டிங்ஸ் அப்படின்றதும் அவருக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. அப்படி போன இடத்துல எல்லாமே வந்துட்டு நல்லாவும் பர்ஃபார்ம் பண்றாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவர் தீர்ப்பு கொடுத்த கேசஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பெண் நேவி ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க இல்லையா, ஸோ கப்பல் படை, கடல் படை அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த நேவி ஆஃபீஸர்ஸ்க்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கட்டாய கமிஷன் தரணும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சதா இருந்தாலும் சரி, அது மட்டும் இல்லாமல் ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கான அந்த வரம்பு இருக்கு இல்லையா, வயது வரம்புன்னு சொல்லிட்டு, ஸோ அந்த வயது வரம்பு அப்படின்றத நீக்க முடியாது, அது தொடர்ந்து ஃபாலோ பண்ணப்படும் அப்படின்றதா இருந்தாலும் சரி, ஜல்லிக்கட்டு உரிமைக்கான அந்த தீர்ப்பு இருக்கு இல்லையா, ஜல்லிக்கட்டு உரிமைக்கான தீர்ப்பு தமிழ்நாட்டில் மறுபடியும் ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கு தீர்ப்பு வழங்கிய அந்த அமர்வுல அஜய் ரஸ்தோகி முக்கியமான நீதிபதியா இருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்ப அந்த 2018 பீரியட்லலாம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஜல்லிக்கட்டுக்காக பெரிய பெரிய போராட்டங்கள் அப்படின்றதெல்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில வந்துட்டு ஜல்லிக்கட்டு உரிமையை நிலைநாட்டுறதுக்கு வந்துட்டு உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் மறுபடியும் ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கு அஜய் ரஸ்தோகி அமர்வும் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு தான் சொல்லணும். அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அங்கன்வாடி ஊழியர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு கிராஜுவிட்டி அப்படின்ற மாதிரி கொடுக்கலாம் அப்படின்ற பரிந்துரையையும் அவர் பண்ணியிருக்காரு. ஸோ இப்படி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பல முக்கியமான கேசஸ்ல பல முக்கியமான தீர்ப்புகள், பல முக்கியமான முடிவுகள் அப்படின்றத எடுத்திருக்காரு. இவர் பல அமர்வுகளில் வந்துட்டு வேலை பார்த்திருந்தாலும் கூட அரசியல் அமைப்பு இருக்கு இல்லையா, அதுல ரொம்பவே ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. அதனாலதான் அஜய் ரஸ்தோகியை உச்சநீதிமன்றம் சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். உச்சநீதிமன்றம் இதோட மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா 2 ஐபிஎஸ் கேடர் ஆஃபீஸர்ஸும் இந்த குழுவில் இடம் பெறலாம். அந்த 2 ஐபிஎஸ் கேடர்ஸுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அது அந்த ஐபிஎஸ் லெவலில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க யாரை வேணாலுமே வந்துட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் சூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் தான், அவங்களுடைய பூர்வீகம் வந்துட்டு தமிழ்நாடாக இருக்கக்கூடாது. ஸோ தமிழ்நாட்டிலே பிறந்து வளர்ந்து இப்போ ஐபிஎஸ்ஸாக இருக்கவங்க அந்த இந்த விசாரணை அமைப்பு இருக்கு இல்லையா, அதுக்குள்ள வரக்கூடாது. வேற யாரை வேணாலுமே வந்துட்டு 2 உயர் அதிகாரிகளை தமிழ்நாடு வந்துட்டு நியமிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ தீர்ப்பை படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா உச்சநீதிமன்றம் சொன்ன விஷயம் என்னவா இருந்துச்சுன்னா, இது வந்துட்டு ஒவ்வொரு தனிப்பட்ட மனுஷனுடைய விருப்பம். ஸோ எங்களுடைய விசாரணை அப்படின்றது இருக்கு இல்லையா, எங்களுக்கு வந்துட்டு ஒரு அநீதி நடந்திருக்கு, அதுக்கான விசாரணை அப்படின்றது தெளிவாக நடக்கணும், எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் வந்துட்டு தெள்ள தெளிவாக அந்த விசாரணை நடந்து முடியணும் அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய உரிமை பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்குமே இருக்கு. அதனாலதான் வந்துட்டு இந்த வழக்கை நாங்கள் CBI-க்கு மாத்துறோம் அப்படின்னு சொல்லி சொன்னதோட மட்டும் இல்லாமல் அரசு தரப்புல இருந்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இப்படி தொடரப்பட்ட வழக்குகள் இருக்கு இல்லையா, அதுவே வந்துட்டு போலி வழக்கு, ஏமாத்தி எங்களை வழக்கு தொடர வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு பலர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அதை நீதிமன்றம் கவனத்துல எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னப்பயும் கூட அதை நம்ம தெளிவா விசாரிக்கலாம், அந்த வழக்குகள் அப்படின்றதும் கண்டிப்பா விசாரிக்கப்படும். ஆனா இப்ப சிபிஐ விசாரணை இருக்கு இல்லையா, சிபிஐ விசாரணைக்கு மாத்திரதான் தீர்ப்பு அப்படின்னு சொல்லி தாவேக்காக்கு சாதகமான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கு உச்சநீதிமன்றம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது என்னதான் இடைக்கால தீர்ப்பா இருந்தாலும் கூட தவெக சார்பில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறமா நடக்கக்கூடிய முதல் பாசிட்டிவான விஷயமா இது பார்க்கப்படுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சிறப்பு புலனாய்வு குழுல இருந்து சிபிஐக்கு இந்த கேஸ் மாறினதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த கேஸ் உண்மையாவே வந்துட்டு சிறப்பு புலனாய்வு குழு விசாரிச்சா உண்மை கிடைக்குமா கிடைக்காதா, இல்ல சிபிஐ விசாரிச்சாதான் அது கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்றத கமெண்ட்ல போட்டு இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். தடா, பை பை.